திருப்பாண் ஆழ்வார் வரலாறு. இவர் பெருமாளின் ஸ்ரீவத்சம்ங்கிற மருவின் அம்சமாக உறையூரில் பாணர் குலத்தில் பிறந்தார். பாணர் குலம் அப்படின்னா பெருமாளை போற்றி பாடுவது, அரசரை போற்றி பாடி பரிசுகள் பெறுவது, அந்த குலத்தில் பிறந்தார். இவர் அந்த தாழ்ந்த குலத்தில் பிறந்ததாக நினச்சி இவர் என்ன செஞ்சார்னா, ஸ்ரீரங்கத்தை தன் கால்நாளையும் மிதிக்க மாட்டேன் அப்படின்னு வைராக்கியத்தில் இருந்தார். அதுக்கு அந்த காலத்தில் இந்த இன்னார் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுங்கிற நியதி இருந்தது. அந்த நியதியின்படி நெறி தவறாமல் வாழ்ந்தார். அப்படி ஒரு நாள் இவர் யாழ் மீட்டி காவிரியின் தென்கரையிலிருந்து பெருமாளை நினச்சி உருகி உருகி கண்ணீர் மல்க பாடுறாரு. அப்படி பாடிட்டு இருக்கும்போது அங்கே லோகசாரங்கன் அப்படிங்கிறவர் பெருமாளுக்கு திருமஞ்சன தீர்த்தம் எடுக்கிறதுக்காக வராரு. அப்போ வழிமறிச்சு நிற்க நிற்கிறாரு பாணர் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளிப்போ தள்ளிப்போன்னு சொல்கிறாரு. அவர் காதுலயே விழுகலை. ஏன்னா அவர் பெருமாளுடைய நினைப்பாகவே இருக்கிறதுனால யார் பேசுகிறதும் அவர் காதில் கேட்கல. அதனால இவர் என்ன சார், நம்ம சொன்னதை கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்லை தூக்கி அவர் மேலே போடுறாரு. அது நெற்றியில் விழுந்து ரத்தம் வருது. அதை பார்த்த உடனே அவர் அப்போ தான் சுய நினைவுக்கு வராரு. ஐயோ, திருமஞ்சனத்துக்கு தண்ணீர் கொண்டு வரும்போது நான் இடையூறாக இருந்துட்டேனா அப்படின்னு சொல்லி அப்புறம் விலகி நிற்கிறாரு. அதே சமயம் லோகசாரங்கன் தீர்த்தத்தை கொண்டு போய் அபிஷேகம் பண்ணும்போது பெருமாளுக்கு அதே இடத்துல நெற்றியிலிருந்து ரத்தம் வழியுது. அதை பார்த்துட்டு மனசு ரொம்ப வேதனைப்பட்டு அழுகிறாரு. தன்னுடைய தவறுக்கு மன்னிப்பு கேட்குறாரு. அன்னைக்கு இரவு பெருமாள் லோகசாரங்கனுடைய கனவுல தோன்றி, நீ பாணனுடைய இல்லத்திற்கு சென்று அவரை உன் தோள் மீது அமர்த்தி இங்கே கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. அதன்படி காலையில் எந்திரிச்ச உடனே பாணர் வீட்டுக்கு போகிறாரு. அவர்கிட்ட பெருமாள் சொன்னதை சொல்கிறாரு. ஐயோ, உங்கள் தோள் மீது நான் எப்படி அமர முடியும், அபச்சாரம் அபச்சாரம் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் இல்லை, இது பெருமாளுடைய கட்டளை, வாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் லோகசாரங்கனுடைய தோள் மேலே ஏறி உட்காந்துக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருமே சன்னதியை நோக்கி வராங்க. அப்படி வந்த உடனே முத முதல்ல பாணன் வந்து பெருமாளை பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது அவர் அப்படியே மெய் சிலிர்த்து அவருடைய அழகை அப்படியே வர்ணித்து பத்து பாடல்கள் பாடுறாங்க. அந்த பாடலில் திருவடி அழகென்ன, பீதாம்பர ஆடை அழகென்ன, நாபிக்கமல் அழகென்ன, உதர்பந்தம் அழகென்ன, திரு ஆர் மார்பு அழகென்ன, கண்டகத்தின் அழகென்ன, திருவாய் அழகென்ன, கண்கள் அழகென்ன, நீலமேனி அழகென்ன, அச்சோ அவ்வளவு அழகா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளை ரொம்ப வர்ணிச்சு பாடுறாரு. அதே சமயம் கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அரிய அரங்கனை என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றை காணாவே அப்படின்னு சொல்றாரு. உன்னைய பார்த்த இந்த கண்கள் வேற எதை பார்க்கும், எதை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பாடல்களை அமைச்சிருக்காரு. இந்த பத்து பாசுரங்களும் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் இடம்பெற்றிருக்கு. இதுதான் திருப்பாண் ஆழ்வாருடைய சரித்திரம்.